அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை உட்கார்வதிலா உணர்வதிலா. எழுதியவர் முனைவர் NMadhavan. அவர் வந்து ஆசிரியர். இந்த கட்டுரை எதை பற்றினா, மாணவர்களை இப்போ பாவடிவில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க இல்லையா, அதை பற்றிய கட்டுரை. ஏதோ ஒரு சினிமா வந்தது போல் அதில் இந்த மாதிரி காட்சி இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. அதை மாதிரி மாணவர்களை பாவடிவில் அமர வைத்தால் நன்றாக இருக்கும்னு ஒரு கருத்து வந்த பிறகு தமிழக பள்ளி கல்வித்துறை கூட அந்த மாதிரி அமர வைக்கலாம்னு முதல் ஒரு அறிக்கை விட்டாங்க. அப்புறம் அதை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள் பல நிபுணர்களின் கருத்துக்களை கேட்டறிந்த பின். இப்போ அதை பற்றி தான் இந்த கட்டுரை. இப்போதுள்ள இப்போ வகுப்பறைகள் ஆசிரியர்களுக்கு வசதியாக இருக்கிறது, மாணவர்களுக்கு வசதியாக இல்லை அப்படின்னு டால்ஸ்டாய் சொன்னதாக கட்டுரையாளருக்கு ஒரு நினைவு. அப்போது இப்போ இருக்கிற வகுப்பறை எப்படி இருக்குது அப்படின்னா, வரிசையாக மாணவர்கள் பின்னாடி உட்காந்துருக்காங்க இல்லையா, அப்போ மா ஆசிரியர் வந்து மாணவர்களை நேராக தொண்ணூறு டிகிரி கோணத்தில் பார்த்து பேசினாலே போதும், எல்லா மாணவர்களும் ஆசிரியரை பார்க்க முடியும். கொஞ்சம் திரும்பினாலும் இந்த பக்கம் நாற்பத்தஞ்சு டிகிரி, இங்கே நாற்பத்தஞ்சு டிகிரி திருப்பி பார்த்தாலே எல்லா மாணவர்களையும் ஆசிரியர் நேராக பார்த்து பேச முடியும், கற்பிக்க முடியும். மாணவர்களுக்கும் அதே மாதிரி ஆசிரியரை நேரடியாக நேராக தலையை திருப்பாமல் பார்த்து கொள்ள முடியும் இப்போது இருக்க அமைப்பில். இப்போ இதை பாவடிவாக மாற்றினால் அந்த மாதிரி ஒரு கோணம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஆசிரியரும் திருப்பி திருப்பி எல்லாரையும் பார்க்க வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். அதே மாதிரி மாணவர்களுக்கும் ஆசிரியரின் ஒரு பக்கம் மட்டும்தான் தெரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுதான் இந்த கட்டுரை தொடங்குகிற விஷயம். அப்போது இதை எப்படி கொண்டு போகலாம், எப்படி நம்ம இதை அணுகலாம் அப்படின்றப்ப இந்த கட்டுரைகள் நிறையா சொல்கிறார் ஆசிரியர். இதனால் ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் பாதிப்பு உண்டாகலாம்ன்ற அந்த அறிவியல் விஷயங்கள் அடுத்து இதில் இந்த அணுகுமுறை எப்படி நம்ம அடுத்து நகர்த்தலாம் அப்படின்னு பார்க்குறப்போ, அவரவர் அவரவர் வேலையை பார்க்குமாறு கற்றல் கற்பித்தல் வடிவமைத்தால் என்ன என்ற கோணத்தில் விவாதத்தை நகர்த்த வேண்டும். இப்போ இந்த பா வடிவில் அமர வைக்கிறதுல நிறைய பேர் ஆதரிச்சாங்க. அதே நேரத்தில் நிறைய நிபுணர்கள், குறிப்பாக மருத்துவர்கள் இதற்கு எதிரான விமர்சனங்களை வைத்தார்கள். ஏன்னா இந்த மாதிரி மாணவர்கள் ஒரு பக்கமாகவே கழுத்தை திருப்பி பார்த்து கொண்டே இருக்கும்போது அவர்களுக்கு நிறைய எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், அந்த ஒரு உடலுக்கான வலியும் உண்டாகும் அப்படின்ற பிரச்சனைகளையும் அவங்க சொன்னது இதில் விவாதத்திற்குரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம். இப்போ அதற்கடுத்து என்ன செய்யலாம்னா, நம்மளுடைய தற்போதைய நடைமுறை அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு காலத்தில் ஆசிரியர்கள் உரத்த குரலில் பாடம் எடுப்பாங்க, பாடம் கற்பித்தலே அவளை உரத்த குரலில் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ அதுவே குறைந்து வருகிறது அப்படிங்கிறாரு கட்டுரையாளர். அப்போது இன்னும் நாளடைவில் இப்போ மாணவர்கள் கலந்துரையாடி கொண்டே கற்கும் முறையும் வந்துருச்சு, குரூப் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இன்னும் நாளடைவில் வட்ட வட்டமாக சிறு சிறு குழுக்களாக அமர்ந்து கூட கற்றுக்கொள்ளும் நிலை வரலாம் அப்படின்னு சொல்றார்.
அப்போது மேலும் இதுதான் அமரு முறை அப்படின்னு ஆணி அடித்த மாதிரி ஒரே இடத்துல உட்கார வைத்து சொல்லி கொடுக்குறதும் சரியா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது ஒரு செயற்கையானது அப்படின்ற புரிதல் நமக்கு வரணும் அப்படின்னு கட்டுரையாளர் தெரிவிக்கிறார். மாணவர்கள் என்றால் அடக்கம் வேண்டும், பணிவு வேண்டும் என்ற கோணத்தில் பலரும் வாதிடலாம். ஆனால் அடக்கம் பணிவு என்பது மாணவர்கள் வரிசை முறையில் அமர்வதாலோ பாவடிவில் அமர்வதாலோ எப்படி அமர்வதாலோ உண்டாக போவது இல்லை. அது வந்து நம்ம மாணவர்களுக்கு நம்ம பயிற்றுவிக்கும் முறையும் மாணவர்களோடு ஆசிரியர்கள் கொண்டிருக்கும் அணுக்கமான ஒரு உறவு முறை தான் அந்த ஒரு ஒழுக்கத்தையும் பணிவையும் அடக்கத்தையும் கொண்டு வரும் அப்படின்றது பொதுவான கருத்து. அப்போது மாணவர்களுக்கு ஆசிரியர் கற்பிக்கும் முறையும் சரி, அவர்கள் கற்றுக் கொடுக்குற விஷயமும் சரி, சரியான அளவில் சமமாக கிடைக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அதில் தான் இந்த மற்ற அடக்கம் ப பணிவு எல்லாமே தானாக வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. இப்போ இவர் வந்து ஆசிரியரின் ஆசிரியர் பணியின் தொடக்க காலத்தில் ஒரு பள்ளியில் தமிழ் பாடம் எடுத்திருக்கிறாரு நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு. அங்கே இருக்கிறவங்க இப்போ சரியாக எழுத மாட்டாங்க போல், எழுதுறதே அவங்களுக்கு பிரச்சனை, எழுத மாட்டாங்க. பலருக்கு எழுத வரலை அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதனால் ஒரு சிலருக்கு மட்டும் சலுகை அளித்து உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் எழுதி காட்டினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தேர்வின் போதும் தேர்வு வைக்கும் போதும் எது உங்களுக்கு எந்த மாதிரி தேர்வு இருந்தால் எந்த மாதிரி கேள்விகள் இருந்தால் சரியாக இருக்குன்ற மாதிரி எளிமையாக அவர்களுக்கு தேர்வுகளை வச்சதுப்போ அவர்களால் தேர்வு எழுத முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு இது ஒரு ஆரோக்கியமான முன்னேற்றத்தை இந்த ஆசிரியருக்கு கொடுத்துருக்கிறது. இவ்வாறான நடைமுறையில் ஒரே ஒரு மாணவன் மட்டும் பெருசு பெருசாக எழுதிட்டே வந்திருக்கான் எப்பயுமே. இவர் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு ஆசிரியர், சிறுசாக எழுதுப்பா, ஏன் இவ்வளோ பெருசு பெருசாக எழுதுற அப்படின்றப்போ அவன் அப்படியே பெருசாக தான் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்திருக்கிறான் அவனுடைய எழுத்து. அப்போ ஒரு நாள் கோவம் வந்து, ஏப்பா இப்படி மண்டை மண்டையாக பெருசு பெருசாக எழுதுற அப்படின்னு கொஞ்சம் கடிந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த மாணவன் சொல்லியிருக்கான், ஐயா இந்த மாதிரி எழுதுனா தாங்க ஐயா என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ தான் இவருக்கு புரிஞ்சிருக்கு, இவர் கற்பிக்கிறப்போ இவர் சொல்றது எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறார், இப்படி வேணும் இப்படி செய்யணும், இதுதான் முறை அப்படின்னு சொல்றாங்க, இந்த அளவுக்கு தான் எழுத்து இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் ஏன் அவன் அப்படி எழுதுறான் அப்படின்றத அன்னைக்கு தான் அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அவனுடைய குறிப்பேட்டை எடுத்து பார்க்கும்போது, அவனுடைய நோட் புக்கை பார்க்கும்போது அதுலேயும் பெருசு பெருசாக தான் எழுதியிருக்கிறார் அந்த பையன். அப்புறம் பார்க்குறதே கண்ணு கிட்ட வச்சு பார்த்துருக்கான். அப்போ தான் இவருக்கு புரிஞ்சிருக்கு அந்த பையனுக்கு பார்வையில் அந்த சின்ன வயதிலே குறைபாடு இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கிறார். அப்போது இந்த சம்பவம் வந்து ஒரு முக்கியமான சம்பவம். இப்போ அமர வைப்பது அந்த அந்த விஞ்ஞானபூர்வமான தர்க்கங்களை மீறி எப்படி கற்றுக் கொடுக்குறோம், நம்ம கற்றுக்கொண்டதை அவங்க எப்படி வாங்குறாங்க, அதில் என்ன சிக்கல் ஏற்படுகிறது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை புரிந்து கொள்வதிலும் திருப்பி அவர்கள் சொல்வதிலும் கற்றுக்கொண்ட விஷயத்தை வெளிப்படுத்தும் போதும் என்னென்ன சிக்கல் இருக்கிறது அப்படின்றத ஆசிரியர்கள் புரிந்து கொள்வது தான் ரொம்ப முக்கியம். அந்த பையனுக்கு ஒரு பார்வை குறைபாடு இருக்கிறதுனால இப்படி பெருசாக எழுதுறான்றத கொஞ்சம் கடிந்து பேசி அதுக்கப்புறம் அந்த பையன் அதை எழுதும்போது தான் ஆசிரியருக்கு புரிந்திருக்கிறது. அப்படின்றப்போ இதை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போ எந்த இருக்கை முக்கியம் அப்படின்றப்ப ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் கட்டுரையாளர் மாணவர்களின் மாணவர்களை உணர வாய்ப்பளிக்கும் இது போன்ற நிகழ்வு, இந்த பையன் எழுதினதை இவர் பிடிச்சி கண்டுபிடிச்சு உணர்ந்து கொண்டார் இல்லையா, இது போன்ற நிகழ்வுகள் ஆசிரியர்களின் மனங்களில் மாணவர்களை அமர வைக்கும். இதைவிட சிறப்பான இருக்கை வேறு இரு ஏது இருக்க இயலும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை விட சிறப்பான இருக்கை வேறு ஏது இருக்க இயலும் அப்படின்னு இந்த கட்டுரையை முடித்திருக்கிறார் ஆசிரியர். உண்மைதான். என்னை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில் பா வடிவம் அப்படிங்கிறது அவ்வளோ பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றது தெரியலை. ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கும்போது தான் ரெண்டு மாணவரும் சரி ஆசிரியரும் சரி நேரடியாக பார்த்து உரையாட முடியும். அதற்போக மருத்துவ அறிஞர்கள் வல்லுநர்கள் குறிப்பிட்டபடி உடலுக்கு தேவையில்லாத பிரச்சனையை மாணவர்கள் கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த வரிசை அமைப்பு தான் சரியாக வரும். அதற்கு மேலாக இந்த கட்டுரையாளர் சொன்ன மாதிரி இந்த அமர வைக்கும் வழிமுறைகளையும் தாண்டி மாணவருக்கும் ஆசிரியருக்கும் இடையே இந்த கற்றல் கற்பித்தலில் இருக்கிற நல்ல அணுகம் அணுக்கமான உறவு முறை அது வந்து மேம்படும் போது தான் கற்றல் சிறப்பாக அமையும், மாணவர்களுக்கு அடக்கம் பணிவெல்லாம் தானாக வரும் அப்படிங்கிறத பொதுவாக இந்த கட்டுரைகளை வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடிகிறது. இன்று உங்களோடு இந்த கட்டுரை வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.